ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் செய்பணி வினவல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் இழிவே தவிர்த்து சிறியேன் என் எண்ணமெல்லாம் முழுதும் அளித்தருளி தெளிவே சிற்றம்பலவா நின் செல்வப்பிள்ளை ஆக்கினையே ஒளிவோய் வடிவு பெற்று ஓங்கி உடையாய் உன்பால் வளர்கின்றேன் தளிவே நினது புகழ் பாடி ஆடு மன்னம் சாற்றுகவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தளிவே, தளிவே என்பது கோவில். ஞான சமரச சுத்த சன்மார்க்க கோயில் வடலூர் சத்திய ஞான சபை. இந்த சத்திய ஞான சபையில், அதாவது உத்தரஞான சிதம்பரத்தில், உத்தரஞான சிதம்பரத்தின் மேல் தகடு செப்பு தகடால் ஆனது. இந்த செப்பு தகடு சூரிய ஒளியை பகலில் கிரகிக்கிறது, இரவில் சந்திர ஒளியை கிரகிக்கிறது. உள்ளே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தீபமாக உள்ளார். இந்த முச்சுடரும் ஒளி முயங்குற அளித்து அச்சுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி என்பார். இந்த மூன்று ஒளியும் உலை உலை தவிர்த்து அகவினத்தாராக்கி வடலூர் யார் போனாலும் அவர்களுக்கு நல்ல வரம் கிடைக்கும். இதனை நம் பெருமான் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் நல் வரலாம், நல்வரம் பெறலாம் என்பார். அகத்தில் ஞான சபை தலையாய தலை, தலை உள் உயிர் மெய்யை காண இடையில் அக்கு எனும் அச்சு எனும் புருவ மத்தியில் உள்ளது.
இதனை உயிருள் யாம் எம்முள் உயிர் உணரணும். உணர்ந்து பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி செயல்படணும். செயல்பட்டு ஒருமை உணர்வுடன் உயிர்கருணை தினசரி செய்யணும். செய்தால் தீவினை முழுவதும் நீங்கி நீங்கி நல்வினை கூட கூட பொருள் புகழ் கிடைக்கும். அதுவும் அவன் அருளால் கிடைத்ததென அதனை பொருட்படுத்தாது ஆண்டவரிடத்த அன்பும் உயிரல்பால் தயவும் கொண்டு செயல்பட செயல்பட முதல் நிலை மனம் செயல்பட்டு உலகில் தேவை நமக்கு ஒன்றும் இல்லை என நிம்மதி அடைந்தால் மனதின் குற்றம் காமம் கோபம் உடனாகிய ஐந்தும் நீங்கி மனம் தூய்மை வரும். உண்மை கட உண்மை கடவுளால் கொடுக்கப்பட்ட உயிர்களுக்கு உபகார கருவிதான் பசி. பற்றி எரிந்து உயிரை அணைத்துவிடும் இந்த பசி. நீ பற்றி எரிகின்ற பசி தீயை நீ அணைக்க அணைக்க உனக்கு இறைவனின் உபகார சக்தியாகிய ஆற்றல் கூடி உன்னுடைய உயிர்கருணை செயல்பாடு உன் ஆன்ம அறிவுடன் கூடினால் இரண்டாம் நிலை. இதனை ஒளிவியல் ஒடுக்கத்தில் புகழ் பொருளாதியை விடுத்து என்று சிவா அனுபவம் என்னால் அடைதோம் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்தது என்று உணர்க என்கின்றார் நம் பெருமான். மேலும் அகவலில் செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கேதரும் அருட்பெருஞ்சோதி, துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கேதரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். இந்த வள்ளல் பெருமான் அருளிய ஞான சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருநெறியை என்று நம்மை அவர் அவருடன் சேர்த்தாரோ அது முதல் நம் தரத்துக்கு தக்கவாறு உயிர்கருணை செய்ய செய்ய முதலில் நம்மை சார்ந்தோர் அகவினத்தாராகி நாம் பாடுபட பாடுபட நம் வாழும் ஊரில் வந்து அமர்வார். அருள்ஜோதி ஞானசபை, மானாங்கோரை, தஞ்சாவூர் கிராமம். அடுத்து யாரிடமும் ஈ என்று கேளாது பெருமான் கூறிய பெரிய அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை நாம் பரப்ப அன்னவிரயம் செய்து யாரிடமும் கேளாது இந்த அருளை பற்றி அறியாத மாந்தோரை மாந்தரை வடலூர் அழைத்துச் செல்லணும். அவரை அவர் சேர்ப்பதாக இருந்தால் சேர்ப்பார் இந்த தயவு நெறியில். அடுத்து இவ்வாறு செய்ய செய்ய உலகில் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை இல்லறம், இல்லறம் நல்லறமாகி நமக்கு வழங்கப்பட்ட குழந்தை திருமணம் யாரிடம் யாசகம் பெறுனா பெறாமல் சுத்த சன்மார்க்க முறைப்படி திருமணம் சுத்த சன்மார்க்க ஞானிகளால் நடைபெற்று அந்த கடமையும் முடிந்து மீதமுள்ள பொய்ப்பொருளை உரிமையாக்க நான் தேடியது என வீடு, கார், பங்களா, தோட்டம், பொன் என உரிமை கொண்டாடி இந்த நெறியை பற்றியதால் அமாவாசைக்கு கூம் காக்கைக்கு உணவு வைப்பது போல் இருந்தால் ஒன்றும் வேலைக்காவாது, சும்மாதான். ஆனால் நாம் தினசரி உரிமையான பொய்ப்பொருளை நம் தரத்துக்கு தக்கவாறு தினசரி காலம் உள்ளவரை கொள்கையாக கொண்டு ஜிவகாருண்யம் செய்ய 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 பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாறும். மாறும்போது கூட தன் குடும்பத்தார் யார் என்ன அறியமை அறியாமையால் கோபம் வரும் அளவுக்கு நம்மிடம் நடந்தால் கூட நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்து பக்குவப்பட்ட ஆன்மமாக உள்ளதால் அவருள் இறைவன் உள்ளார் என உணர்ந்து நாம் எவ்வித கோபமும் கொள்ளாமல் திருவருளையே எண்ணி அமைதியாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட செயல்பட உலக அறிவு கடந்து அருளறிவு வாய்த்து அருளூரின் எல்லாம் இது ஆகும் உண்மை அருளுரை மு அருளுற முயல்க. ஜிவகாருண்ய ஒழுக்கம் நின்று அருள் ஒளியை செயல்புரிந்து காண்க என இயற்கை உண்மை கடவுள் கூறியுள்ளார். இப்ப மனதை வென்று ஆன்ம அறிவுடன் ஆன்ம அறிவுடன் அருள் ஒளி கூடினால் நம்முள் நாம் அந்த இறைவனை காணலாம் என நமக்கு உணர்த்துகிறார். தளிவே நினது புகழ் பாடும்படி ஆடும் வண்ணம் சாற்றுகவே என்று கூறுகிறார். இழிவே தவிர்த்து சிறியேன் என் எண்ணமெல்லாம் முடித்து அருள். இழிவு என்பது இழிவு, எந்தவித இழிவும் இல்லாதவர், வருவிக்க உற்றவர், ஓதாது உணர்ந்தவர், பெருமானை முழுக்க முழுக்க இந்த துன்பமில்லாத பெருநெறி பயணிக்க எல்லாமல்ல ஆண்டவர். வாலிபரும் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிரும் இன்பமடைவதற்கு அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற ஓர் உண்மை கடவுள் உண்டென்று எனது மெய்யறிவில் விளக்குத்து அருளினீர் எனவும் உணர்த்தியோடு மட்டுமல்லாமல் கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெறுக, மற்றெல்லாம் அருள்நெறி எனக்கு நீ அறிவித்த வண்ணமே பெற்று அந்த பெற்றிரு பெற்று அந்த உண்மை கடவுள் அந்த உண்மை கடவுளை உண்மை என்பால் கருத்தில் கருதி வழிபாடு செய்யின் அக்கடவுள் திருவருள் நமது கருத்தின் கண் வெளிப்பட்டு விளங்கும் என்றும் அத்திருவருள் விளக்கத்தால் மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் முதலிய துன்பங்கள் யாவும் தவிர்த்து எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை அடைதல் கூடும் என்றும் எங்கள் அறிவில் தேவரீர் திருவருள் உண்மைப்பட உணர்த்தி அருளப் பெற்றோம் என சிறு விண்ணப்பத்தில் பெரும் பெருமான் பதிவு செய்கிறார். பெருமான் எண்ணம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். எனவே இறைவன் இவருக்கு மட்டுமே அனைத்தும் துன்பிலாய் இயலளித்து எண்ணிய அனைத்தும் வழங்கி மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர் யாவும் இன்புற நினைத்தனையே உந்தன் மன நினைப்பின் படிக்கே அன்பா நீ பெருக, உளவாது நீடி ஒளி விளையாடுக, அருட்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உன்னை கைவிடவும் கைவிடும் ஆணை நம் ஆணை என்று இன்புற திருவாக்களித்து என்னுள் கலந்து இசையுடன் இருந்த குருவே எனவும் நீடுலகில் புற்றவர்கள் நன்குற உரைக்கின்ற நின் வார்த்தையாவும் நமது நீள் வார்த்தையாகும். இது உண்மை மகனே, சற்றும் நெஞ்சம் அஞ்சேல், உனக்கே ஆடுறும் அருஜோதி ஈந்தனம் என்றும் அழியாத நிலை நின்றே அன்பினால் எங்கெங்கும் எண்ணியபடிக்கு நீ ஆடி வாழ்க என்ற குருவே என்கின்றார். தெளிவே சிற்றம்பலவானின் செல்வ பிள்ளை ஆக்கினையே. தெளிவு என்பது அறிவு, ஒளி, ஞானம், விளக்கம். உலகறிவு கடந்து அருளறிவு பெற அறமீறாது தான் உழைத்து தேடிய பொய்ப்பொருளை தன் கடமை முடித்து மீதமுள்ள பொய்ப்பொருளை உரிமை அதை உடைமையாக்க நீ தினசரி பலகாலம் தடைபடாது கடைசி வரை கொள்கையாக கொண்டு நீ எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க போக்க நீ செய்த பரோபகாரச் செயலால் உனக்கு ஆற்றல் கூடுகிறது முதல் நிலை. இந்த ஆற்றலுடன் ஆன்ம அறிவுடன் கூடினால் அது இரண்டாம் நிலை. ஆன்ம அறிவுடன் அருள் ஒளியாகி இறைவனின் உபகார சக்தி கூடினால் இறுதி நிலை. ஆற்றல் என்பது காற்றின் இயக்கம், அறிவு என்பது ஒளி இயக்கம். தயவினால் இரண்டும் இணைய அருள் அருள்நிலை பெற்றனை அருள்வடி உற்றனை அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சிவமே எனவும் இந்த சிற்ஜோதி ஏழூரு ஆதி அந்தம் என்ற அருளிய அருட்பெருஞ்சோதி எனவும் இந்த பிறப்பிலேயே அனாதியாகிய பேரின்ப வாழ்வை வழங்கு என கேட்டார், பாடுபட்டார், பெற்றுவிட்டார். பெற்றேன் இரவாமை. இந்த சிற்ஜோதி ஏழூர் ஆதி அந்தம் என்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்ற அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்நிலையை அடைய சிகரமும் அகரமும் உன்னுள் தான் உள்ளது. ஆனால் சேராமல் தனியாக உள்ளது. தன் தேவை கருதுவதால் அகரமாகி ஆன்மாவை பற்றி அறியவில்லை. எனவே தன் தேவையை முடித்து உயிருக்கு ஊதியமாகிய ஆன்ம லாபம் பெற ஜீவகாருண்யம் செய்து அகரம் எது, உகரம் எது, அழியா சிகரம் எது, வகரமாகிய காட்டின் ஏற்கத்தை ஒரு கருணை செய்ய செய்ய அருள் இறைவனின் தயவு பெரும் ஒப்பற்ற ஜோதி பேராற்றல் ஆகிய அருளும் ஜோதியும் இணைந்த அருட்சக்தி அருட்ஜோதி உன்னுள் கூடி மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். மேலும் நான் இருக்கும் குடிசையிலே வழிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அமுதம் நல்கியது நன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார். ஒளிவோய் வடிவு பெற்று ஓங்கி உடையாய் உன்பால் வளர்கின்றேன். பரமாகாச சுரூபர் இறைவர். அவர் நம்முள் ஆன்ம அணு, அந்த அணுவுள் ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். அவர் இயக்க ஜீவன் இயங்குகிறது. இந்த ஜீவன் மனதின் செயல்பாட்டை எல்லா உயிரின் இறைவன் நீக்கமர நிறைந்துள்ளான் என உணர்ந்து உயிர்கருணை செய்ய செய்ய இந்திரிய ஒளி பெற்று, கரண ஒளி பெற்று, ஜீவ ஒளி பெற்று, ஆன்ம ஒளி பெற்று தயவே வடிவாக நிற்கும்போது அருளொளி அதுவாக வந்து கலக்கும். அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்நதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அவ்வளவுதான். வந்த வேலை முடிந்துவிட்டது. நமக்கு இறைவன் மரணமிலா பெருவாழ்வு வழங்கிவிட்டான். நிம்மதியாக போய் சேரலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.